Hi guys, welcome to our Mom's journey. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் லாங் வீடியோவில் நம்ம இப்போ மீட் பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் தான் விசிட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி நம்ம டாப் லோடு வாஷிங் மிஷின் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஷாப்க்கு விசிட் பண்ணும்போது ஆல் பிராண்ட் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணது மற்ற பிராண்டோட கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ஹையர் பிராண்டட் ஓகே, நம்மளுக்கு ஓகேவாக இருந்தது. ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா வாரண்டி அண்ட் கேரண்டி எல்லாமே பெஸ்ட்டாக இருந்தது. ப்ராசஸும் வந்து ஸ்மார்ட் ஒர்க்கிங்காக இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எடுக்கிறது வந்து ஹாட் வாட்டர் மாடல் தான் எடுத்திருக்கோம். சரி, ஹைஜீனிக்காக இருக்கும். நம்ம கிளாத் பாரியாக பார்த்திங்கன்னா ஹைஜீனிக்காக கொடுக்கறதுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஹையர் பிராண்ட் டாப் லோடு தான் எடுத்திருக்கோம். இதில் வந்து இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் நம்மளோட பல்செட்டும் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா பில்லோ ஷேப்பில் இருக்கும், ஸ்க்ரப்பிங் பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதோட வியூவும் வந்து பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்குது. நம்மளை கையில் எப்படி கசக்கி துவைப்பீங்களோ அந்த மெத்தடில் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்க்கும் போது எல்லாத்த விட கம்பேர் பண்ணும்போது ஓகே தான். அதேமாரி இதில் வந்து டபுள் ஆன்டி ஃபில்டர் இருந்தது. டஸ்ட்டு வந்து குயிக்காக கலெக்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இதோட டோரும் வந்து ஸ்மார்ட் ஒர்க்கான டோர் தான். பெஸ்ட் ஆப்ஷன் ஃபைவ் ஸ்டாரில் தான் நம்மளுக்கு கிடைக்குது. கரண்ட்டோட கம்பேரிசனுக்கும் ஓகே தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. ஹவுஸ் ஒய்ஃப்க்கு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது பெஸ்ட்டான இது. நீங்கள் விசிட் பண்ணி ஒன் டைம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங்.